விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு வேகமாக திரும்பி நடக்கலானான். வழியிலே வேதாளம் அவனை பார்த்து Madanasundari கதையை சொல்ல ஆரம்பித்தது. சோபாவதி என்றொரு நகரத்தில் சக்தி வாய்ந்த தெய்வம் துர்க்கையம்மனுக்கு அழகிய ஒரு ஆலயம் இருந்தது. ஒரு சமயம் அந்த உற்சவத்தின் போது புண்ணிய தீர்த்தத்தில் நீராட தவளன் என்ற வாலிபன் வந்திருந்தான். அவனுக்கு துர்க்கை அம்மனிடம் அளவற்ற பக்தி இருந்தது. அம்மன் சன்னிதானத்தில் தன் மனதுக்கு பிடித்தவளை தேர்ந்தெடுப்பது என்று தீர்மானித்தான். அவளையே மணப்பது என்றும் முடிவு செய்திருந்தான். Madanasundari என்கிற பெண்ணும் அங்கு வந்திருந்தாள். அவளை பார்த்ததும் தவளனுக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உண்டாயிற்று.
மகிஷாசுர மர்தினியே, நான் பார்த்த பெண்ணை மனைவியாக அடையும்படி அருள் செய். அந்த பெண் என்னை மணம் செய்து கொள்வாளேயானால் மறுமுறை உன் சன்னிதானத்திற்கு வரும்போது என் தலையை வெட்டி உன் திருவடியிலே சமர்ப்பிப்பேன்.
தவளன் அந்த Madanasundari பற்றிய தகவல்களை அறிந்து தன் தாய் தந்தையரிடம் சொல்லி மதனசுந்தரியின் தாய் தந்தையரிடம் சம்மதம் கேட்டு வரச் சொன்னான். தவளனுக்கும் மதனசுந்தரிக்கும் திருமணம் நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் நடைபெறத் தொடங்கியது. திருமணமும் எந்த குறையும் இல்லாமல் நடந்தது. ஆனால் தவளன் துர்க்கை அம்மனின் சன்னிதானத்தில் சபதம் செய்ததை மறந்துவிட்டான். ஒரு நாள் மதனசுந்தரியின் சகோதரன் அவ்விடம் வந்து சேர்ந்தான்.
ஊரிலே துர்காதேவியின் உற்சவம் நடைபெறுகிறது. அதற்கு என் தங்கை மதன சுந்தரியையும் அவள் கணவரையும் அழைத்து வரச் சொல்லி என் தகப்பனார் என்னை அனுப்பி வைத்தார்.
தவளா, உன் மனைவியை அழைத்துக் கொண்டு ஊர் போய் வா. திருவிழாவில் துர்க்கை அம்மனை பிரார்த்தனை செய்து வா.
தவளன் வீட்டில் உள்ளவர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டு தவளனையும் மதனசுந்தரியையும் பிரயாணத்திற்கு ஏற்பாடு செய்து கொள்ளுமாறு சொன்னார்கள். மறுநாள் காலையில் தவளன் தன் மனைவி மதனசுந்தரியுடன் மாமனார் வீட்டுக்கு கிளம்பினான். உரிய காலத்தில் அவர்களுடன் சோபாவதி நகரை அவன் அடைந்தான். நகர்ப்புறத்திலே துர்க்கையின் பெரிய கோயிலை தவளன் கண்டவுடன் அவனுக்கு தான் துர்க்கை அம்மனின் சன்னிதானத்தில் செய்த சபதம் நினைவுக்கு வந்தது. அவனுடைய நெஞ்சை உறுத்தியது. அந்த சந்தர்ப்பத்திலே தன் சபதத்தை நிறைவேற்றிட தீர்மானித்த தவளன் தன் மனைவியையும் மைத்துனனையும் பார்த்தான்.
நீங்கள் இருவரும் தடாகத்தின் நிழலில் இளைப்பாருங்கள். நான் ஆலயத்துக்குள் சென்று துர்க்கை அம்மனை தரிசித்துவிட்டு வருகிறேன்.
நினைத்த உடனே தவளன் அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து நீண்ட காலத்துக்கு முன்னதாக யாரோ காணிக்கை செலுத்திய கத்தியை வெளியே எடுத்து வந்தான்.
அந்த கத்தியால் தன் கழுத்தை அறுத்து கொண்டான். துண்டித்த உடனே தலை வேறு உடல் வேறாக கீழே விழுந்தன.
தங்கையே, நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்துவிட்டு வருகிறேன்.
மதன சுந்தரியின் சகோதரன் ஆலயத்துள் சென்றான். அம்மனின் சன்னிதானம் முன்னே தன் தங்கையின் கணவன் தலை அறுத்து கிடப்பதைக் கண்டான். கலக்கமடைந்தான். மனம் குலைந்து போன மதன சுந்தரியின் சகோதரனும் அதே கத்தியால் அதே போல தன் கழுத்தையும் அறுத்துக்கொண்டு தலை வேறு உடல் வேறாக கிடந்தான். கோயிலுக்குள் சென்ற புருஷனும் அண்ணனும் வராததைக் கண்ட Madanasundari பெரிதும் கலவரமடைந்தாள். அவளும் கோவிலுக்குள்ளே நுழைந்தாள். உள்ளே அம்மன் சன்னதியிலே தன் கணவனும் அண்ணனும் கிடந்த நிலையை பார்த்தவுடனே அவள் நிலை கலங்கிப் போனாள்.
இது என்ன கொடுமை! என் வாழ்க்கை பாழாயிற்றே. அம்பிகையே, மக்களின் நலன் காப்பவள் என்று எல்லோரும் வணங்கிக் கொண்டிருக்கையில் என்னுடைய கணவனையும் சகோதரனையும் என்னிடம் இருந்து எடுத்துக் கொண்டு விட்டாய். நான் உன்னையே நினைத்து வழிபட்டுக் கொண்டிருப்பவள். அப்படி இருக்க நீ செய்தது நியாயமா? இனி நான் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன்? இங்கேயே என் உயிரையும் மாய்த்துக் கொள்ளப் போகிறேன். எங்கள் நிலை கண்டு மற்றவர்கள் உன்னை பற்றி தெரிந்து கொள்ளட்டும்.
அவசரப்பட்டு எதையும் செய்து விடாதே. உன்னுடைய மன உறுதியைக் கண்டு சந்தோஷமடைந்தேன். நான் சொல்கிறபடி செய். நீ உன் கணவன், சகோதரர் ஆகியவர்களுடைய தலைகளை அவர்கள் உடல்களுடன் சேர்த்துவிடு. என் அருளால் அவர்கள் உயிர் பெற்று எழுந்து விடுவார்கள்.
அவளுக்கிருந்த பதற்றத்தில் தான் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் கை தவறி அவள் தன் கணவனின் தலையை தமையனின் உடலிலும் தமையனின் தலையை கணவன் உடலிலும் மாறுபாடாக பொருத்திவிட்டாள். அம்மனின் அருளினால் அவ்விருவரும் உடனே உயிர் பெற்று எழுந்தனர். துர்காதேவியை வழிபட்டு மூவரும் மேற்கொண்டு தங்கள் பிரயாணத்தை தொடங்கினார்கள். நடந்து செல்லும்போது தலைகளை மாற்றி வைத்துவிட்டதை Madanasundari அறிந்து கொண்டாள்.
என்ன இது, இப்படி நடந்து விட்டதே? பதற்றத்தில் கணவன் தலையோடு தம்பியின் உடலை சேர்த்து விட்டேனே, தம்பியின் தலையோடு கணவனின் உடலை சேர்த்து விட்டேனே, தலை சுற்றுகிறதே.
தலையா உடம்பா மண்ணா மாட்டிண்டியா? மதன சுந்தரிக்கு கணவன் யாரு சொல்லு பார்க்கலாம்.
அந்த இரண்டு உருவங்களில் எவன் மதனசுந்தரியை மனைவி என்ற நினைப்பில் பார்க்கிறானோ அவன்தான் அவளுடைய கணவன். உடல் உறுப்புகளில் தலையே பிரதானமானது. மனிதரை அடையாளம் கண்டுகொள்வதும் தலையைக் கொண்டுதான். ஆகவே கணவன் தலையை கொண்டவனே மதனசுந்தரியின் கணவனாவான்.
விக்கிரமாதித்தன் இப்படி சரியான பதிலை கூறியவுடன் வேதாளம் அவன் தோளை விட்டு கிளம்பி மறைந்து பழையபடி தன்னிடத்திற்கே சென்றது.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.